ஓகே. ரைட். ஆக்சுவலாக இந்த வீடியோ வந்துட்டு ரொம்ப ஏர்லியராகவே ரெக்கார்ட் பண்ணியிருக்கணும். ஆனால் யூஸ்வலாக நமக்கு ஒரு பழக்கம் இருக்கும் பார்த்தீங்களா, ப்ரொக்ராஸ்டினேஷன், அதாவது காலம் தாழ்த்துதல், காலம் தள்ளி போடுதல். அந்த மாதிரி சில விஷயங்களில் எனக்கு வந்துட்டு ப்ரொக்ராஸ்டினேஷன் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. எஸ்பெஷலி இந்த அயனிங் அந்த மாதிரி விஷயங்கள். ஸோ ஷர்ட்லாம் வந்துட்டு அயன் பண்ணணும் அப்படின்னா உடனடியாக நான் என்ன பண்ணுவேன், சரி அப்புறம் பண்ணிக்கலாம் அப்புறம் பண்ணிக்கலாம் சொல்லிட்டு, சரி அப்படியே நானும் ஒரு நாலஞ்சு ஷர்ட்டை எடுத்து போட்டு அயன் பண்ணலாம் அப்படின்னா உடனே ஒரு லெத்தார்ஜிக் ஒரு ஃபீலிங். இந்த லெத்தார்ஜிக் ஃபீலிங்கை வந்துட்டு இன்னைக்கு எப்படியாவது ஒழிச்சு கட்டணும்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை செயல்படுத்தி இன்னைக்கு எஸ்பெஷலி அந்த அயன் பண்ணுறதுல ஒரு கண்டிப்பாக அஞ்சு ஷர்ட் எடுத்தோம்னா அஞ்சு ஷர்ட்டு ரெண்டு பேண்ட்டை வந்து அயன் பண்ணிட்டு தான் வரும் அப்படின்றதுனால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஓகே, இது உங்களுக்கு ஒரு மெசேஜ். சில இடங்களில் நமக்கு லெத்தார்ஜிக்காக நம்ம ஃபீல் பண்ணுவோம். அந்த லெத்தார்ஜிக் ஃபீலிங் எல்லாத்தையுமே ரொம்ப அப்படியே மேம்போக்காக விட்டுட்டு தள்ளி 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 போடுறதுனால அதெல்லாம் பைலப் ஆகிடும். ஓகே, ஸோ இந்த வீடியோ டைட்டிலை பார்த்துட்டு எத்தனை பேர் வந்தீங்க அப்படிங்கிறது தெரியல. ஆனால் நிச்சயமாக அந்த வீடியோ டைட்டில் உண்மையான ஒரு டைட்டில் தான். ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் போட்ட வீடியோவை எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். ப பார்க்கல அப்படின்னாலுமே பிரச்சனை கிடையாது. ரத்ன சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா ஒரு நல்ல ஒரு மனிதர்களுடைய, நல்ல மனதுடைய மனிதர்களுடைய ஒரு கம்யூனிட்டியை உருவாக்குறதுக்கான ஒரு முயற்சி. அது மட்டும் இல்லாமல் என்னுடைய வாழ்நாளில் நல்ல மனிதத்துக்கான, நல்ல உலகத்துக்கான வித்துக்களாக செயல்படுவதற்காக, வித்தா நான் செயல்படுறதுக்காக என்னுடைய செயல்களையும் தொடர்றதுக்கு நான் எல்லா ஸ்டெப்பும் எடுத்துட்டு வரேன். ஸோ அதில் ஒரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, நமக்கு மணி அப்படிங்கிற அந்த விஷயம், பணம். இந்த பணத்தை பற்றி நமக்கு வந்துட்டு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான வியூஸ் உண்டு. ஆனால் நம்ம ஃபேமிலிலேயோ இல்லை நம்ம ட்ரெடிஷன்லேயோ, எஸ்பெஷலி இந்தியாவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது மிகப்பெரிய ஒரு ஒரு கான்ட்ரடிக்டரி ஒரு விஷயமாகவே இருந்துட்டு இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், பணம் இல்லாமல் ஏதோ இந்த இப்போ என்ன சொல்கிறது, ஒரு துறவு வாழ்க்கை மாதிரி வாழ்கிறது தான் நல்ல வாழ்க்கை அப்படின்ற மாதிரி பேசுகிறவங்கெல்லாம் வந்துட்டு இருப்பாங்க. ஆனால் நல்ல விஷயங்கள் செய்வதற்கு பணம் நிச்சயம் தேவை. நல்ல விஷயங்கள் செய்வதற்கு மட்டும்தான் தேவையா அப்படின்னா, நல்ல விஷயங்களுக்கு முன்னாடி நம்மை நாமே வந்துட்டு செம்மைப்படுத்தி கொள்வதற்கு பணம் தேவை. என்னை வந்துட்டு அந்த இடத்துல நிறைய வந்துட்டு மிஸ்டேக் பண்ணிட்டாங்க. எஸ்பெஷலி நான் வீடியோஸில் வந்து பேசும் போதும், மேபி இவர் வந்துட்டு என்னவோ பெரிய ஒரு இந்த குரு மாதிரி பேசுகிறாரு, இவருக்கு வந்து இவர் வந்துட்டு உலகத்தை ஒரு ஒரு ஆளால் மாற்றிக்க போகிறார். இது இது எல்லாமே வந்துட்டு எனக்கு ஃபீலும் ஆச்சு. அதே நேரத்தில் சில பேர் வந்து நேரடியாக சில கமெண்ட்ஸ்லாம் வந்துட்டு நான் ரிமூவ் பண்ணியிருக்கிறேன். அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு அவங்க மேலே எந்த விதமான பெரிய வருத்தமும் கிடையாது, அவங்க மேலே கிடையாது. ஒரு ஆனால் ஒரு காமன் வருத்தம் இருந்தது. ஏன்னா சில விஷயங்களை நம்ம இந்த மாதிரி ஜஸ்டிஃபை பண்ணிடுறோம், ஜட்ஜ் பண்ணிடுறோம். சில மனிதர்களை, சில விஷயங்களை வந்து நம்ம நம்மளுடைய ப்ரீவியஸ் கண்டிஷனிங் வச்சு ஜட்ஜ் பண்ணிடுறோம். ஆனால் உண்மையில் அது கிடையாது. ஆல்ஃபா டு ஒமேகா ஃபவுண்டேஷன் நான் கிட்டத்தட்ட பதின பதிமூணு வருஷம், அது பதினாலாவது வருஷம் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. இரண்டு நாள் ஆச்சு பதினாலாவது வருஷம் தொடங்கி. இப்போ இத்தனை காலமாக இதை நான் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா அதனுடைய பின்னணியில எத்தனையோ நல்ல நோக்கங்கள் இருக்கு. மிகவும் நல்ல நோக்கங்கள். To be pure and honest from bottom of my heart நான் சொல்லணும் அப்படின்னா, நல்ல நல்ல திட்டங்களை வந்து வகுத்து எந்த விதத்திலையும் கார்ப்பரேட் உலகத்துல இருந்து ஒதுங்கி எந்த விதத்திலையும் வேற விஷயங்கள் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயே வந்துட்டு எனக்கு ஒரு கான்ஃப்ளிக்ட் வந்ததுண்டு, ஒரு முரண்பாடு வந்ததுண்டு. கார்ப்பரேட் உலகத்துலேருந்து ஒதுங்கிட்டோம்னா நீ செய்யணும்னு நினைக்கிற இந்த விஷயங்களை எப்படி செய்யறது? எஸ்பெஷலி நான் பிளான் பண்ணியிருக்கிற இந்த ஷார்ட் ஃபிலிம்ஸு, டாக்குமெண்ட்ரிஸு, அனிமேஷன்ஸு, அப்புறமா கேம்ஸு, இதெல்லாம் வந்துட்டு பார்ட் ஆஃப் this project. ஏன் இதை இந்த மாதிரி மல்டிமீடியா ப்ராஜெக்டை நான் வந்து எடுத்தேன் அப்படின்ற ஒரு கேள்வி வந்துச்சு அப்படின்னா, அதனுடைய பின்னணியில் எனக்கு ஏன்னா என் என்னுடைய சொந்த வாழ்க்கையில் நான் வந்துட்டு ஃபீல் பண்ண ஒரு விஷயம் முக்கியமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன், ஒரு மனிதன் முன்னேறதுக்கு மிகப்பெரிய காரணம் ஃபேமிலி சப்போர்ட் இல்லாததா. அது ஏன்னா ஃபர்ஸ்ட் அங்கே தான் ஆரம்பிக்கும். ஒரு மனிதன் தினசரி புழங்கக்கூடிய இடம் அப்படின்றது அவனுடைய வீடு. என்னுடைய ஆரம்ப காலகட்டங்களில் வந்துட்டு என்னுடைய பேரண்ட்ஸ் கிட்ட இருந்து எனக்கு சப்போர்ட் வந்ததே கிடையாது, சப்போர்ட் இருந்தது கிடையாது. ஏன்னா அவங்க அவங்களுடைய கண்டிஷனிங் அப்படி. இது எத்தனையோ பேருடைய வாழ்க்கையில வந்துட்டு அவங்க புத்தகங்களில் கூட நீங்கள் படிச்சிருப்பீங்க. பட் அதுக்கப்புறமா அதனால அவங்க டோட்டலாக என்னை வந்துட்டு விட்டுட்டாங்க அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். பட் தேவையான சப்போர்ட் தேவையான நேரத்தில் கிடைச்சிருந்தது, தேவையான மென்டரிங், அதாவது தேவையான அளவுக்கு இப்போ வந்துட்டு ஒரு இந்த மாதிரி அட்லீஸ்ட் சில வீடியோஸ் கிடைச்சது கிடைச்சிருந்தது அப்படின்னா கூட வந்துட்டு நான் ஓரளவு அதிலிருந்து என்னை நான் பாதுகாத்துக்கிட்டு இருப்பேன். பட் அதை அது எனக்கு கிடைக்காததுனால அடுத்தடுத்த விஷயங்கள் வந்துட்டு எனக்கு ஃபெயிலியராகவே வந்து. ஸோ இப்போ நம்ம அதை பற்றி பேசி பிரயோஜனம் கிடையாது. அவங்களுக்கு என்ன தெரிஞ்சதோ அதை தான் வந்துட்டு அவங்க செஞ்சாங்க. அதனால் அதை நம்ம வந்து பொறுத்துக்கலாம். பட் அதுக்கப்புறம் என்னுடைய ஃபேமிலியில் இருந்து எனக்கு சப்போர்ட், இப்போ எஸ்பெஷலி என்னுடைய ஃபேமிலியில் இருந்து என்னுடைய மனைவி மூலமாக இருக்கக்கூடிய சப்போர்ட், இது எல்லாமே இல்லை அப்படின்னா இன்றைக்கி நான் இல்லை. அப்போ பணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் நான் எங்கே கோட்டை விட்டேன் அப்படின்னா, இந்த மாதிரி அந்த பேசிக் ஃபினான்ஷியல் எஜுகேஷன் கூட வந்துட்டு இப்போ பிள்ளைகளுக்கு கிடைக்கிறது கிடையாது. எல்லாரையுமே வந்துட்டு ஒரு விதமான ரோபோட்ஸ் மாதிரி மாற்றக்கூடிய எஜுகேஷனாக தான் இருந்துகிட்டு இருக்கு. சரி, ஆஃப் டாபிக் போக வேண்டாம். இப்போ இந்த மாதிரி ஒரு சிந்தனையில் நான் செய்யணும்னு நினச்ச என்னுடைய அந்த அந்த என்னுடைய சொந்த வாழ்க்கையில் அந்த மீடியா, ஃபில்ம் அப்படிங்கிற அந்த விஷயம் எல்லாமே பண்ணி என்னுடைய கரியர் நான் வந்துட்டு அனிமேஷன் விஷுவல் எஃபெக்ட்ஸில் தான் வந்து உருவாக்கி. ஸோ அனிமேஷன் விஷுவல் எஃபெக்ட்ஸ்ட்டை எஃபெக்ட்ஸை வச்சு எனக்கு பிடித்த எனக்கு பிடித்த மாதிரி கிரியேட்டிவ் ஃபீல்டில் நான் வந்துட்டு ஷைன் ஆகணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய எண்ணமாக இருந்தது. ஆனால் அதை வந்து செய்ய முடியல, முழுமையாக செய்ய முடியல. செய்ய முடியலன்ட்டு இல்லை, வந்துக்கிட்டு இருந்தேன், செய்ய முடியல. பட் அதுக்கப்புறம் ஒரு ஃபெயில்யூர் ஆச்சு. அந்த ஃபெயில்யூருக்கு அப்புறமா வந்துட்டு டோட்டலாக லைஃப் வேறு ட்ராக்ல வந்துட்டு ஓடிக்கிட்டு இருக்கு. பட் ஸ்டில் நான் என்ன ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னா, நான் யோசித்தேன், எனக்கு ஏன் இந்த நாலேஜ்லாம் கொடுக்கப்பட்டது, எனக்கு ஏன் இந்த டேலண்ட் கொடுக்கப்பட்டது, கிரியேட்டிவ் ஃபீல்டில் எனக்கு ஏன் இன்ட்ரெஸ்ட் கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாத்துக்குமே பதிலாக வந்துட்டு நான் ஆல்ஃபா டு ஒமேகாவில் என்னுடைய திட்டங்களை, அதாவது ஆல்ஃபா டு ஒமேகா என்ன செய்யுது அப்படின்னு கேட்கும் போது, மனிதநேயம் மனிதநேயம்னு சொல்கிறீங்களே, என்ன சார் செய்யுது? முக்கியமாக கடந்த வீடியோவில் சொன்ன மாதிரி என்ன வேணும்னு மனிதர்களுக்கு தெரியலை, மக்களுக்கு தெரியல, சக மனிதர்களுக்கு தெரியல, சகோதர சகோதரிகளுக்கு தெரியல. அப்போது அவங்களுக்கு தேவையான விஷயம் என்னன்னு புரிந்து கொள்ள அவர்கள் வாயிலாவே, அவர்களுடைய மனதின் அந்த எண்ணங்கள் வாயிலாகவே வந்துட்டு புரிந்து கொள்ளக்கூடிய அந்த தன்மையை ஏற்படுத்துவதற்கு மல்டிமீடியா எலமெண்ட்ஸை கொடுக்கணும், ஆடியோ வீடியோ மூலமாக கொடுக்கணும். ஸோ அந்த எக்ஸ்பிளனேஷனுக்கு இது வந்துட்டு இவ்வளோ பெரிய எக்ஸ்பிளனேஷன். ஆனால் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், ஒவ்வொருத்தர் உங்கள் ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் இப்படி ஒரு அமைப்பு இருக்கும். ஏதாவது ஒன்று வாழ்க்கையில் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆனால் செய்ய முடியாத தன்மை, அது எல்லாத்துக்குமே அந்த இடத்துல வந்துட்டு ஒரு ஒரு முடக்கமாக, ஒரு பாறையாக, தடையாக, சவாலாக என்ன இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பணம். அப்போ நான் இதெல்லாம் இப்படி செய்யணும் அப்படின்னா நிச்சயமாக கார்ப்பரேட் லைஃப் ஸ்டைலை வந்துட்டு நான் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டு தான் ஆகணும். கார்ப்பரேட் லைஃப்லேருந்து நான் ஒதுங்கிட்டேன் ஆல்ரெடி. பட் ஸ்டில் இதெல்லாம் செய்யணும்னா மறுபடி அதை வேற மாதிரி கட்டமைத்து நான் கொண்டு போவேன். அதுக்கு நிச்சயமாக பணம் தேவை. இந்த முரண்பாடு எனக்குள்ள இருந்துகிட்டே இருந்தது. முரண்பாடு இருக்கும் போது கிட்டத்தட்ட ஒரு ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே வந்துட்டு மகாத்ரியா ரா அவர் வந்து டிடி ரங்கராஜன் சார் அவர் எழுதின ஃப்ரோசன் தாட்ஸ் புக்கில் வந்துட்டு நான் அதை படித்தேன். Moral man have the right to be rich அப்படின்ற ஒரு வாசகத்தை நான் படித்தேன். அதை நான் வந்து ஆழ்ந்து என்னுடைய மனி மனதில் வந்துட்டு நான் வந்து பதிச்சு வச்சுக்கிட்டேன். ஸோ என்னுடைய வாழ்க்கையில் என்னுடைய நிறைய விஷயங்களை வந்துட்டு செப்பனிடுறதுல வந்துட்டு ஃப்ரோசன் தாட்ஸ்க்கு பங்கு இருக்குது. இப்போ இன்ஃபினிட் தாட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ரிலீஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க மேகசின். பட் அந்த இதில் வந்துட்டு every moral man have the right to be rich அப்படின்னு சொல்லிட்டு இருந்தது. அதே இது வேலஸ் டி வேட்டல்ஸ் எழுதின the science of success, science of getting rich புத்தகத்துலையும் இருக்குது. நிறைய அதுக்கப்புறம் பாப் ப்ராக்டர் மாதிரி ஆட்கள், பாப் ப்ராக்டர்லாம் வந்துட்டு நிறைய இந்த கெட்டிங் ரிச்சை பற்றி பேசுவாங்க. இதில் வந்துட்டு அவர் சொல்கிற கருத்து நம்ம புரிஞ்சுக்கிறது வேற, அவர் சொல்கிற கருத்து எதுக்கு? அப்போது பணம் அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு சின்ன ஒரு, அதாவது வந்துட்டு அது ஒரு பிளேடு மேலே நிற்கிற மாதிரி கொஞ்சம் அப்படி இப்படி இது பண்ணாலும் அதை நம்மளை கிழிச்சு விட்டுரும். அந்த மாதிரி டபுள் எட்ஜ்டு ஸ்வாட் அப்படிம்பாங்க, அந்த மாதிரி. ஸோ நல்லபடியாக நம்ம வந்து பணத்தை பயன்படுத்துகிறோம் அப்படின்னோம்னா நல்ல விஷயங்கள் இருக்கும். ஸோ இந்த இடத்துல வந்துட்டு எனக்கு மேலுமே வந்துட்டு ஒரு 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 உத்வேகத்தையும் ஒரு உறுதித்தன்மையையும் கொடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த வேலஸ் டி வேட்டல்ஸ் எழுதின சயின்ஸ் ஆஃப் சக்ஸஸ் புக்கில் இப்போ ரீசெண்டாக நான் கடந்த வீடியோவில் கூட காட்டினேன். அந்த புத்தகத்தில் எழுதப்பட்ட சில வாசகங்கள். ஒன்று, ஸோ நான் பேசினேன் இல்லைங்களா, நான் வந்துட்டு ஆல்ஃபா டு ஒமேகா மூலமாக நல்லது செய்யணும் அப்படின்னு நான் நினச்சேன். அதுக்காக என்னுடைய வாழ்க்கையை நான் வேறு மாதிரி வேறு ட்ராக்ல இப்போ நான் வந்துட்டு உருவாக்கிக்கிட்டேன். இது சரியா தவறா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகள் வந்தது. அதே நேரத்தில் வந்துட்டு நிறைய மனிதர்கள் வந்துட்டு ஐ மீன் அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்களுடைய ஒப்பீனியன் இருக்கும் இல்லையா, ஒப்பீனியன்ஸை வந்துட்டு நம்ம மேலே திணிக்கிறதுக்கு முற்பட போதும். எல்லாருமே சொல்லுவாங்க, இது வந்துட்டு இப்படி போனால் செயல்படாது, இது இது இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும் அப்படின்ற மாதிரிலாம். பட் ஒரு விஷயத்தில் வந்துட்டு நான் ரொம்ப தெளிவாக இருந்தேன். நான் ஆல்ஃபா டு ஒமேகாவை மனிதர்கள் நலனுக்காக என்னுடைய வாழ்க்கையில் நான் நிறைய கஷ்டப்பட்டேன். நிறைய பேர் முதுகில் குத்திட்டாங்க. மீண்டும் மீண்டும் அது வந்து நடக்கிறதையும் நான் வந்து பார்த்தேன். பட் அப்படியெல்லாம் இருந்தாலும் அப்போ விழுந்த நேரத்தில் எழுந்திருக்கிறதுக்கு ரொம்ப நேரமாச்சு. இப்போல்லாம் வந்துட்டு அந்த மாதிரி யாராவது முதுகில் குத்துற மாதிரி இருந்துச்சுனாலும் அதில் இருந்து மீண்டு எழுவதற்கு சீக்கிரமாக எழுந்துடும். அதே மாதிரி வீழ்ச்சிகள் இருந்தாலும் அதுலேருந்து எந்திரிச்சு மன உறுதியோடு இந்த பர்பஸோட, இதுதான் என்னுடைய பர்பஸ், இந்த பர்பஸை செயல்படுற செயல்படுத்துவதற்கு நான் வந்து தொடர்ந்து எல்லா விதமான செயல்பாடுகளையும் உறுதியோடு மன உறுதியோடு செய்வேன் அப்படிங்கிறதுல ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துட்டு நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அப்போ அப்படி இருக்கும்போது இப் இந்த சேரிட்டபிள் ஆக்டிவிட்டீஸ் பற்றி எனக்கு ஒரு அந்த கான்ஃப்ளிக்டை வேலஸ் டி வேடல்ஸ் ரொம்ப அழகாக வந்துட்டு எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு பாருங்க. ஒரு இடத்துல வந்துட்டு அவர் சொல்கிறது, to become really rich is the noblest aim you can have in life, for it it includes everything else. To become really rich is the noblest aim you can have in life, for it includes everything else. பணக்காரர்கள் ஆவது என்பதுதான் உங்களுடைய வாழ்க்கையில் பணக்காரர் ஆவது, பணம் சேர்ப்பது இல்லை பொருள் செல்வம் சேர்ப்பது என்பதுதான் உங்களுடைய நோப்லஸ்ட் எய்ம், மிக உன்னதமான நோக்கமாக இருக்கும். ஏனென்றால் for it include everything else, ஏனென்றால் அது எல்லாவற்றையும் உள் சேர்த்து விடுகிறது. இப்போ பணக்காரர் ஆகணும் அப்படின்னு நம்ம நினைக்கிற அந்த விஷயமே இருக்கிறதுலே மகோன்னதமான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எழுதுறார். அடுத்த point, moral and spiritual greatness is possible only to those who are above the competitive battle for existence. இதை நான் என்னுடைய வாழ்க்கையில் நான் பார்த்தேன். அப்போ மாரல் அண்ட் ஸ்பிரிச்சுவல் கிரேட்னஸ், நம்ம மாரலாவோ இல்லை ஒரு ஆன்ம ஆன்மீக ரீதியிலேயோ ஒரு நல்ல ஒரு லெவலுக்கு போகணும் அப்படின்னா அதுக்கு முன்னாடி நம்ம எதை பண்ணணும், இந்த காம்படிட்டிவ் பேட்டில் ஃபார் எக்ஸிஸ்டன்ஸ், இந்த எக்ஸிஸ்டென்ஷியல் கிரைசிஸ் இல்லை அப்படின்னா நம்மளால் அதில் எக்ஸி நம்மளால் வந்துட்டு அதில் வந்துட்டு எக்ஸல் ஆக முடியும். பட் அது இல்லை அப்படின்னா எந்நேரமும் சதா சர்வகாலமும், அதனால தான் வந்துட்டு இந்த பாவர்ட்டி லைன் நம்ம சொல்லக்கூடிய அந்த அதில் இருக்கக்கூடியவங்களுக்கு வந்துட்டு எக்ஸிஸ்டன்ஸாகவே டெய்லி அதுவே வந்துட்டு பெரிய ப்ராப்ளம், பெரிய பேட்டில், பெரிய போராட்டம் அப்படின்னு சொல்லும்போது மற்றதெல்லாம் வந்துட்டு எப்படி நடக்கும்? அவங்கக்கிட்ட போயிட்டு நம்ம நீங்கள் வந்துட்டு இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும், அப்போ எதுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னா, இன்றைக்கி நான் ஏன் உங்ககிட்ட இதை பற்றி பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா, இதை பார்த்துட்டு இருக்கிற எத்தனையோ பேருக்கு பணம் மட்டுமே நினைக்கக்கூடியவங்க தயவு செய்து விட்டுருங்க. பணம் மட்டுமே வாழ்க்கை அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க அதை விட்டுருங்க. அது இதுக்கு வந்துட்டு ரொம்ப பெரிய அர்த்தம் இருக்கு. ஏன்னா நான் பணத்துக்கு பணம் பணம் என்ற ஒரு விஷயத்துக்கு மட்டுமே நான் முக்கியத்துவம் கொடுப்பேன், அதற்கு மதிப்பு கொடுப்பேன், மனிதர்களை மனிதநேயத்தை விட்டு விடுவேன் அப்படின்னு சொல்றவங்களால வந்துட்டு அவங்க எப்படியாவது பணத்தை பெற்றுக்கொள்வார்கள். பட் அது வந்துட்டு வாழ்க்கையில் அவங்களுக்கு வேற மாதிரி வந்துட்டு ரிஃப்ளெக்ட் ஆகும். பட் நம்ம அவங்கள பற்றி நம்ம பேசலை. அவங்களும் நல்லபடியாக மாறி எல்லாவற்றிற்கும் பணம் தேவை, என்னுடைய நலனுக்கும் பணம் தேவை, என்னுடைய குடும்பத்தார் நலனுக்கும் பணம் தேவை, சமூகத்துக்கும் பணம் தேவை. நான் வைத்திருக்கும் பணம் அவங்க எல்லாருக்குமே வந்துட்டு இது எல்லாத்துக்குமே வந்துட்டு செலவிடப்படும். இந்த உலக உற்பத்திக்கு, இந்த பிரபஞ்ச உற்பத்திக்கு, பிரபஞ்சம் எக்ஸ்பேண்ட் ஆகிறதுக்கு ஏதோ ஒரு ரீதியில நான் செய், ஏன்னா அதனுடைய பதிப்பு தான் நம்ம, அதனுடைய படைப்பு சிதறல் தான் நாம். நம்மளை ஏன் நம்ம இந்த மாதிரி படைத்து படைக்கப்பட்டு வந்திருக்கிறோம் அப்படின்னா அதனுடைய வேலையை நம்ம மூலமா செய்யறதுக்கு அது வந்து நம்மளை அனுப்பிச்சிருக்கு. அப்படிதான் வந்து பார்த்தோம். அது நம்ம சொல்ற இடத்துல நீங்க கடவுள் பேரை போட்டுக்கலாம், என்ன வேணாலும் கடவுள்னு போட்டுக்கலாம், எது வேணாலும் நீங்க வந்து அந்த இடத்துல சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாம். ஆனால் அந்த மூல சக்தியானது நம்ம இதை வந்துட்டு அனுப்பிச்சிருக்கு. இந்த புத்தகத்தினுடைய மூல கருத்தும் அதுதான். ஸோ அது நம்மளை இப்போ வந்து நம்ம இதெல்லாம் செய்யணும் அப்படின்னா இந்த எக்ஸ்பேன்ஷனுக்கு தேவை இந்த ஸ்பிரிச்சுவல் கிரேட்னஸ், மாரல் கிரேட்னஸ், மற்றபடி நம்மளுடைய எக்ஸிஸ்டென்ஷியல் கிரேட்னஸ், நல்லா வாழ்கிறது. நம்ம நல்லா வாழும் போது தான் இதை ரொம்ப தெளிவாக நான் வந்துட்டு மைண்டில் ஆரம்பத்திலே வச்சிருந்தேன். இந்த புக்கெல்லாம் படிக்கிறது ஆரம்பத்தில் நான் சொல்லும்போது கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பதினேழு வருஷத்துக்கு முன்னாடி கூட வச்சுக்கேன். அப்போ கூட நான் சொல்லுவேன், நான் சரியாக எக்ஸிஸ்ட் சரியாக இருந்தால் தான், என்னுடைய வாழ்க்கை சரியாக இருந்தால் தான் நான் என்னுடைய சுற்றத்தாரை சரியாக நலமாக வைத்துக்கொள்ள முடியும் அப்படிங்கிறது. ஸோ அந்த மாதிரி இவர் அடுத்தது சொல்றாரு பாருங்க, and only those who are becoming rich on the plane of creative thought are free from the degrading influences of competition. அப்போ அந்த எண்ணத்தின் எண்ணம், கிரியேட்டிவ் தாட், ஸோ படைக்கக்கூடிய எண்ணம், கிரியேட்டிவ் தாட்னா ஓவியம்லாம் கிடையாது, அந்த படைக்கக்கூடிய எதையும் படைக்கக்கூடிய அந்த எண்ணங்களில் கூட வந்துட்டு நம்ம பியூராகவும் ஆர் பிகமிங் ரிச் ரிச்சாகவும் இருந்தோம் அப்படின்னோம்னா நம்ம இந்த காம்படிஷன்லாம் வருது பார்த்தீங்களா, இந்த எக்ஸிஸ்டென்ஷியல் போராட்டம், இது எல்லாத்துல இருந்தும் நம்மளால மீள முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்றாங்க. Some people remain in poverty because they are ignorant of the fact that there is wealth for them, and this can be taught by showing them the way to affluence in your own person and practice. இது மிக முக்கியமான ஒரு பாயிண்ட் நான் வந்துட்டு இன்னைக்கு இங்கே பதிவு செய்யணும்னு நினைச்சது. Some people remain in poverty because they are ignorant of the fact that there is wealth for them. அவங்க அவங்களுக்காக இந்த பிரபஞ்சத்தில் அபரிமிதமான செல்வம் கொட்டி கிடக்கிறது அப்படின்றது தெரியாததுனால தான் நிறைய பேர் பாவர்ட்டி லைன்லேயே இருக்கிறாங்க, அதாவது ஏழைத்தன்மையிலே இருக்கிறாங்க, செல்வம் இல்லாமல். ஆனால் இதை அவர்களுக்கு சொல்லித்தர முடியும். இன்னைக்கு நான் இந்த வீடியோ செய்யறதே இந்த ஒரு முக்கியமான பாயிண்ட்டுக்காகத்தான். அவங்களுக்கு சொல்லித்தர, this can be best taught taught by showing them by showing them the way to affluence in your own person and practice. என்னுடைய செயல்பாடுகளிலும் என்னுடைய இந்த இண்டிவிஜுவல் ரெஃப்ளெக்ஷன்லேயும் ப்ராக்டிஸ்லேயும் சொல்கிறதுனால கிடையாது. இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருங்க, ஒருவேளை நீங்கள் மறந்துடுவீங்க, இல்லை நீங்கள் செய்ய ஆரம்பிக்கலாம். நான் சொல்கிற விஷயங்களை வச்சு நீங்கள் செய்ய ஆரம்பிக்கலாம். ஆனால் அந்த செயல் மூலம் நீங்கள் மற்றவர்களுக்கு காட்டும் போது, ஆப்பிரிக்காவில் பாவர்ட்டி இருக்குது, இந்தியாவில் வந்து பல இடங்களில் பாவர்ட்டி இருக்குது, அந்த இடத்துல வந்துட்டு இந்த வறுமை அந்த அந்த விஷயங்களே இல்லாமல் போய்விடும். அதற்கு நாம் சிறப்பாக வாழ வேண்டும். அந்த சிறப்பாக வாழ்கிறத காட்டணும். நான் இன்னைக்கு வந்துட்டு இந்த வீடியோஸில், இனி வரக்கூடிய வீடியோஸில் எல்லாமே வந்துட்டு இதை பற்றி தான் பேச போகிறேன். ரிச்னஸ் not just in என்ன சொல்கிறது, நம்மளுடைய செல்வம் இந்த பணத்தில் மட்டும் கிடையாது. Richness in our appearance, richness in our activities, habits, richness in our behaviour, richness in our presence everywhere, richness in our activities, richness in our career. இப்படி எல்லா இடத்துலையும் ரிச்னஸை நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னோம்னா, தென் இதை பார்த்து இவன் ஒரு எக்ஸாம்பிளாக வாழ்கிறான். இதை இன்னைக்கு நான் வீடியோ போடுறதுல வந்துட்டு வியூஸ் வரலாம், வராமல் போகலாம், நீங்கள் பார்க்கலாம், பார்க்காம போகலாம், ஸ்கிப் பண்ணியிருக்கலாம். ஆனால் இதே வீடியோஸை இன்னும் கொஞ்சம் கால காலம் கடந்து இந்த வெற்றி பின்னணிக்கு பிறகு நிச்சயமாக நிறைய பேர் வந்து பார்க்க வருவாங்க. இல்லை அட்லீஸ்ட் இந்த சொல்லுக்கு இவன் வாழ்ந்தாண்டா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை வரும் அப்படிங்கிறத நான் முழுமையாக நம்புகிறேன். ஏன்னா பிரபஞ்சம் அதில் என்னை வழிநடத்தி கொண்டிருக்கிறது அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு. இப்படிப்பட்ட மனநிலை உள்ள மனிதர்கள் நிச்சயம் தேவை. இதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி ஒரு சாப்டர்ல சொல்றாரு, get rich, that is the best way you can help poor. Get rich, that is the best way you can help poor. The poor do not need charity, they need inspiration. ஏழைகளுக்கு சேரிட்டி, உங்களுடைய அந்த காசு, அந்த சேரிட்டி அது தேவையில்லை. என்னுடைய குழப்பங்களை தீர்த்த வாசகங்கள் இது. ஆக்சுவலி இது ஆல்ரெடி வந்துட்டு ஓரளவுக்கு பிரபஞ்சம் புரிய வச்சிருந்துச்சி அப்படின்னாலும், இந்த புத்தகத்தை என்னிடம் ஆல்ரெடி சொன்னேன், இது வந்துட்டு ஒரிஜினல் புத்தகம் எனக்கு கிடைத்தது. இந்த ரோண்டா பிரைனுக்கு வந்து சீக்ரெட் புத்தகம், ஐ மீன் இந்த புத்தகம் கிடைத்த மாதிரி எனக்கு வந்துட்டு இப்போ இந்த புத்தகம் இதனுடைய ஒரிஜினல் எடிஷன் எனக்கு கிடைச்சது. கிட்டத்தட்ட இது ரெண்டாயிரத்தி ஏழில் பதி பதிப்பிக்கப்பட்டிருக்கு. அப்போவே வந்து பார்கைன் ப்ரைஸே வந்துட்டு பதினேழு சாரி ஆமாம் பதினேழு புள்ளி தொண்ணூத்தெட்டு டாலர் பார் பார்கைன் ப்ரைஸே. அப்போவே அதனுடைய மதிப்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னா செவன்டீன் பாயிண்ட் நைன் எயிட் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு அறநூறு ரூபாய் பார்கைன் ப்ரைஸுக்கே. அப்போ ஒரிஜினல் ப்ரைஸ் எவ்வளோ இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கங்க. அப்போது இன்று இந்த சேரிட்டி அப்படிங்கிற விஷயம் ஏழைகளுக்கு நம்ம எப்படி தேவைப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆக்ஷன் மூலமாக. அதனால தான் இந்த வீடியோவில் நான் வந்து தலைப்பு வச்சேன், பணக்காரர்கள் தேவை. நல்ல மனதுடைய, உங்களுக்கு அந்த நல்ல மனது இருக்கா? மற்றவர்களுக்கு நல்லது செய்யணும்னு இருக்கா? நமக்கு மட்டும் இல்லை, குடும்பத்தாருக்கு, சமூகத்துக்கு, உலகத்துக்கு, இதுக்கெல்லாம் நல்லது செய்யணும்னு மனது இருக்கா? வாங்க, ஆக்ஷன்ஸ் மூலமாக செயல்படுத்துங்க. உங்களுக்கு தெரியாத பல விஷயங்களை இந்த வீடியோஸ் மூலமாக நான் வந்து தெரியப்படுத்தும். இன்னும் பல விஷயங்கள் இருக்குது, அதை வந்துட்டு பல்வேறு விதமான ஆக்டிவிட்டிஸ் மூலமாக நம்ம வந்துட்டு கற்றுக்கலாம். ஆனால் நீங்கள் உங்களுடைய அந்த மனநிலையை, என்னால் இது இப்போ பணம் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு செய்யறதை விட, இருந்துக்கிட்டு இருக்கிறத விட, பணத்தை பெற்று அதன் மூலமாக நல்ல விஷயங்களை பலதை வந்து செஞ்சு நீங்களும் நம்ம எல்லாருமே நலமாக இருந்து சுற்றி இருக்கக்கூடிய இந்த உலகத்தை ஒரு அற்புத உலகமாக மாற்றுவதற்கு பணம் மட்டுமே அது செஞ்சிருமா? அடுத்த கேள்வி வந்து வரும் இல்லையா? அதை பற்றிலாம் தொடர்ச்சி அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்களில் பார்ப்போம். பணம் இருந்தால் பணம் இருந்தால் மனிதர்களுடைய மனம் மாறிடுது, இதுக்கெல்லாம் நிச்சயமாக தொடர்ந்து அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்களில் வந்து பதில் இருக்கு. ஆனால் உங்கள் மனம் மாறாது அப்படின்ற உறுதி உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா, பணம் இருந்தால் நான் நல்ல நல்ல விஷயங்களை மக்களுக்கு செய்வேன். போயிட்டு ஒரு ஆர்கனைசேஷனில் கொண்டு போய் டொனேஷன் கொடுக்கறது கிடையாது நல்லது. நீங்கள் நேரடியாக செயல்பட வேண்டும். உங்களுடைய எக்ஸாம்பிள்னால பல பேர் வாழ்க்கை மாற வேண்டும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா அப்பேற்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கு பணத்தை உருவாக்குங்கள், அருவிலிருந்து உருவாக்குங்கள். இந்த புக்கு சொல்கிறது அதுதான். நானும் ஆல்ரெடி வந்துட்டு அருவிலிருந்து உருவாக்கம் பற்றி நான் பேசியிருக்கிறேன். அருவிலிருந்து உருவாக்கங்கள் அபரிமிதமாக கொட்டி கிடக்கிறது. வாங்க, பணக்காரர்கள் தேவை.